மா இதெல்லாம் பெருசா எடுத்துக்காதம்மா. அப்புறம் நான் என்னதான் சொல்லி புலம்ப, அப்புறம் என்னை எப்படித்தான் நம்புவானுவ சொல்லு.
அதுக்கு நானாடா கிடைச்சேன்?
இல்லைம்மா, இப்படி உன்னையும் நான் கேட்டு பேர் ஆக்கணும்னு வையே, அப்பதான் என்னை நம்புவாங்க, சரியா? அதுக்காக தாம்மா நான் உன்னை சொன்னேன், நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, உன்னை நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு. மா பார்த்துக்கலாம் விடுமா. அஞ்சு, எப் நம்ம எவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்திருக்கோம். இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கோமா? போனதே இல்லைல்ல. இவ நம்மள உள்ள தள்ளிட்டாமா, இவளை நம்ம சும்மா விட்டுறலாமா? அவ்வளோ ஈஸியாக நான் விட்டுருவேனா சொல்லு? அவ்வளோ ஈஸியாக அந்த விக்கி அவளை விட மாட்டேமா. பார்த்துடலாம் பார்த்துடலாமா. சத்யா விஷயத்துல எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அதெல்லாம் தாண்டி வந்த விக்கி இந்த அஞ்சுங்கிற ஒருத்தி அந்த அர்ஜுனே எல்லா பிரச்சனையும் சேர்த்து வச்சு நம்மள உள்ள தள்ளியிருக்கானுவ. இது நம்ம சும்மா விட்டுட்டு அப்படி கையில காலில் விழுந்தாலும் இதுக்கு பழிக்கு பழி வாங்காம விடக்கூடாதுமா. நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு, ஏன் கவலைப்படுற, விடு.
இல்லடா, அதுக்குன்னு என்ன போய் தப்பா சொல்லிட்ட பத்தியா? நான் ஏற்கனவே நடிச்சு நடிச்சு எல்லாருக்கிட்டையும் நல்லவ மாதிரி பேர் வாங்கிட்டு இருக்கேன். கடைசியில் என்னையும் சொல்லிட்ட பத்தியா? அதான் ஏன் மனசு கஷ்டமா இருக்கு.
ஆ ஒரு நமக்காக ஒரு நடக்கணும்னு இருந்தா என்ன வேணாலும் சொல்லலாம் விடு. இப்போ நான் அந்த கிழவன் காலில் விழுந்தது கூட எனக்கு கஷ்டமா தான் இருக்கு, நம்ம ஏன் அந்த கிழவன் காலில் விழுகணும்னு. ஆனா என்ன பண்ண, ஒன்று நடக்கணும் போது நம்ம கையில காலில் விழுந்ததுன்னு ஆகணுங்கிறதுனால நான் விழுந்தேன், அவ்வளோதான்.
சரி விடு, பார்க்கலாம். சரி வாயா, உனக்கு வாய்க்கு ருசியா அம்மா கறி குழம்பு வச்சு வச்சிருக்கேன், சாப்பிடலாம் வா. பிள்ளை சாப்பிடவே இல்லை சரியாவே.
மா கறி குழம்பு வச்சிருக்க, வாமா முதல்ல சோத்த போடுமா, அப்பப்பா சாப்பிடணும் போல இருக்கு. என்ன வெறி தெரியுமா, கொலை வெறி. அங்கே சரியாவே சாப்பாடு கிடைக்க மாட்டேன்ருச்சு நமக்கு, ரொம்ப ஒரு மாதிரி பசிக்கிற மாதிரி இருக்குமா, வாமா.
எனக்கு தெரியும்யா, நீ வீட்டுக்கு வந்தோன்னே நல்லா வாய்க்கு ருசியாக கேட்ப அப்படின்னு. அதனால தான் அம்மா டக்குன்னு வந்து கறி எடுத்து உனக்கு குழம்பு வச்சுட்டேன். பா. சரியா, நீ வா.
மா தப்பா எடுத்துக்காதம்மா, பாத்துக்கலாம்.
சரியா, அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசுக்கு எடுத்துக்க மாட்டேன், நீ வா சாப்பிடு முதல்ல வந்து.
ஆ சரிம்மா. மா நான் சொல்லிட்டேன், தப்பா எடுத்துக்காத, சாரி.
சரிடா பரவாயில்ல, நீ ஒரு விஷயத்த பண்ணணுங்கிறக்காக செய் செய்கிறதானே, அதனால ஒன்றும் நான் தப்பாக எடுத்துக்கல வா. அருண் ஒன்று சொல்லணும்.
ஏமா தாயே, தயவு செஞ்சு உன் செயினை பத்தி என்கிட்ட கேட்காத. உன் செயினை பத்தி எனக்கு ஒண்ணு கூட தெரியாது, ஆளை விடு சாமி. உன் செயின் செயின்ட்டு என்கிட்ட வந்தா கடுப்பாயிரும் பாத்துக்க. மா சொல்லுமா அவகிட்ட.
சாரி அருண். எதுக்குடி அவங்கிட்ட சாரி கேட்குற? அத்தை, அருண் மன்னிச்சிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க.
மன்னிச்சிட்டேன்னு சொல்லணுமா? ஏன் சம்மந்தமே இல்லாம நான் உன்னை மன்னிச்சிட்டேங்கணும்? நீ அப்படி என்ன தப்பு பண்ண நான் உன்னை மன்னிக்க? லூசு, என்னாச்சு இப்போ? எதுக்கு சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்க?
ஃபர்ஸ்ட் நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க.
சரி சொல்றேன், மன்னிச்சிட்டேன். ஏன்
இவ எதுக்குடா திடீர்னு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா? என்னமோ பெரிய தப்பு பண்ணிட்டாளோ? சோனி என்னடி பண்ண, என்னத்தையும் போட்டு உடச்சிட்டியா அருணோடத? ஏதோ பண்ணிட்டாடா, அதுதான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. சொல்லுடி. இல்லத்த, இன்னொரு விஷயம். சொல்லு, என்ன விஷயம்?
லூசு மாதிரி சொல்லாம ஒரு விஷயம் மன்னிப்பு சாரி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, என்னன்னு சொன்னாதானே தெரியும். ஐயோ
அது ஒன்றும் இல்லை அருண், செயின் விஷயத்தை பற்றி தான்.
செயின் விஷயத்தை பத்தி ஏன் என்கிட்ட சாரி கேட்குற? கிடைச்சிருச்சா?
ஆ, பீரோ சந்துக்கு கீழே கிடந்துச்சு.
லூசா நீ? அப்பவே நான் சொன்னேன்ல தேடு தேடு தேடுன்னு. ஆமா, நான் டிராவுக்குள்ள தானே அந்த செயின் பார்த்தேன். எப்படி பீரோ சந்தைக்கு கீழே கிடந்துச்சு? எப்படி கிடந்துச்சு சொல்லு? டிராவுக்குள்ள பார்த்த செயின் பீரோ சந்தை கீழே கிடக்க என்ன வாய்ப்பு சொல்லு?
சோனி எப்படி அவன் டிராவுக்குள்ள பார்த்தேன்றான்? இல்லத்த, வந்த உடனே டிராவுல கச்சமச்சான்னு கிடந்துச்சா, என்ன பண்ணிட்டேன், டிராவை க்ளீன் பண்ண அம்பத்தையும் குப்பை கொட்டிட்டேன். மேல இருந்து கீழே அப்படியே கொட்டிட்டேனா, கொட்டினோன்னு செயின் மட்டும் உள்ள போயிட்டு போல. அதை நான் கவனிக்கவே இல்லத்த. லாஸ்ட்ல மற்றதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதான் நான் அருண்ட்ட இல்லை நான் என் டிராவலை க்ளீன் பண்ணேன், டிராவலை பார்த்தேன், இல்லை இல்லைன்னு அடிச்சு சொன்னேனா, அதான் நான் கவனிக்கவே இல்லை. இப்போதான் ஃபுல் க்ளீனிங் பண்ணேன். சரி எதுக்கும் தேடி பார்க்கலாம் அப்படின்ட்டு பீரோக்கு கீழெல்லாம் தேடினேன்னா செயின் கிடச்சிட்டு.
அறிவுல உனக்கெல்லாம் தேவையில்லாம.
நான் என்ன வேணும்னா பண்ணேன், காணும்னு தானே டென்ஷன் ஆகிட்டேன். என்னதான் இருந்தாலும் அப்பா வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சதும் அதோட, அதனால தான் அதை காணணும்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால தான் ஃபீல் பண்ணிட்டேன். சாரி அருண், நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்டேன்ல, என்னை மன்னிச்சிட்டேன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். தயவு செஞ்சு திட்டாத அருண், ப்ளீஸ்ப்பா. சரி சரி விடுடா, அப்புறம் அவ இப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறது?
ஆ அதுக்கு இல்லம்மா, ஷீலா நீ எப்படி திட்டினாங்க தெரியுமா? என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? தேவையில்லாம போயிட்டு அவங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு தேவையாம்மா?
அருணே
அட அவங்களே வந்துட்டாங்க.
செயின் கிடைச்சிட்டா? ஏமா சோனி செயின் கிடைச்சிட்டா? அத்தை ஆ கிடைச்சிட்டுமா.
சாரி அண்ணி, சாரி அண்ணி, மன்னிச்சிருங்க. செயினை பீரோ கீழே தான் போட்டு வச்சிருந்திருக்கா. நான் தான் நீங்க அன்னைக்கு வந்துட்டு போனதுனால தேவையில்லாம சொல்லிட்டேன்.
ஏன் அருண், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? திருடி மாதிரி தெரியுதா? ஏதோ மாற்றி மாற்றி அன்னைக்கு ஒரு நாள் பிரச்சனைக்காக மாற்றி மாற்றி அப்படி சொல்லிட்டேன், அவ்வளோதான். அதுக்காக இந்த அளவுக்கு என்ன சந்தேகப்படுவேன் நான் நினச்சே பார்க்கல அருண். என் புருஷன் நல்லா தான் சம்பாதிக்கிறாரு தெரியுமா? நாங்களும் நகை பணம் எல்லாம் தான் வச்சுருக்கோம் தெரியுமா? என் அம்மா வீடு கொஞ்சம் ஏழை ஏழை வீடு அவ்வளோதான், வீடு வசதி இல்லை அவ்வளோதான். அதுக்காக உன்னோட செயின் எடுக்கிறதுக்காக இங்கே வருவேனா? அப்படி ஒன்று திருடிட்டு போகிறதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், புரிஞ்சுக்கோ. அதை முத என்ன என்கிட்டே நகையெல்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் பேசுகிறா போ அருண். சரி நான் இப்போவும் அந்த செயின் கிடச்சிட்டே என்னமோன்னு தான் வந்தேன். நம்ம மேலே தேவையில்லாம பழிய போட்டு போனாங்களே, நாமளே போயிட்டு இல்லைன்னு சொல்லுவோன்னு சொல்ல தான் வந்தேன். ஆனால் கடைசியில் கிடச்சிட்டு நல்லது தான், நல்ல விஷயந்தான். ஆனால் என் மேலே அப்படி திருட்டு பழி போட்டல, அதை என்னால் மறக்கவே முடியாது அருண். அதுவும் உன் வீட்டில் நான் எவ்வளோ வருஷமாக இருக்கேன், யாரோடதாவது சின்னதாக ஒரு ஐம்பது ரூபாயாவது எடுத்திருப்பனா, இல்லை அஞ்சு ரூபாயாவது எடுத்திருப்பனா சொல்லு? இது வரைக்கும் இந்த ஷீலா எடுத்தேன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி அருண் என் மேலே பழி போட உனக்கு தோணுச்சு? ஆ ஷீலா நீ அப்படி என்ன திருடியா சொல்லு? அத்தை நீங்களா சொல்கிறதில்ல, எப்படித்த நீங்களுமா என் மேலே சந்தேகப்பட்டீங்க? அப்போ டோட்டல் ஃபேமிலியுமே எல்லாருமே சந்தேகப்பட்டீங்களா? சொல்லுங்க அத்தை. ஆ அம்மா ஷீலா, ஆ உன் மேலே சந்தேகப்படலை, எதுக்கும் ஒரு வார்த்தை பார்த்தியே கேட்டியான்னு தான் கேட்க வந்திருப்பான். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதம்மா, அருண் அப்படிப்பட்ட பையன் இல்லை, உனக்கே தெரியும் அருணை பற்றி. நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத சரியா? அட போங்கத்த, நான் கூட என்னமோ நினச்சேன்.
ஆனால் என்ன போய் இப்படி நினைப்பீங்கன்னு நினைக்கலத்த. என்னதான் உங்கள் வீட்டை விட்டு ஓரமாக ஒதுக்கிட்டீங்களே, நான் யாரோ நீங்கள் யாரோங்கிற மாதிரி ஆக்கிட்டீங்கல்ல. இனிமே என்னத்த சம்மந்தம் உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு? நான் யாரோ ஒருத்தி தானே, நான் உங்களுக்கு மருமகளும் கிடையாத மாதிரி தானே ஆக்கிட்டீங்க. நான் கூட அப்பப்போ தப்பு செஞ்சேன். உங்கள் பையன் என்னத்த செஞ்சாரு? உங்கள் மூத்த பையன் ஏதாவது உங்ககிட்ட எதிர்த்து பேசியிருப்பாரா? உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா கூட அம்மா அப்படியாம்மா இப்படியாம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு பதறி போய் ஓடி வருவாரத்த. தெரியாதா உங்களுக்கு? மாமாக்கு உடம்பு சரியில்லாததுக்கு போவது கூட அவ்வளோ துடி துடிச்சாரத்த. அவரை கூட வீட்டை விட்டு அனுப்ப உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு? இன்னைக்காவது ஃபோன் பண்ணி என்னைக்காவது பாப்பா நல்லா இருக்காளா, நீ நல்லா இருக்கியாடா என்ன கூட கேட்க வேணாம். அவரை கேட்டீங்களா அத்தை? அவர் மனசு என்ன பாடுபடும். எங்கள் அம்மா ஒரு வார்த்தை கூட என்னை கேட்கல ஷீலா நல்லா இருக்கியான்னு, பாப்பாவை கூட கேட்கல ஷீலா அப்படின்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுறாருன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் தெரியும். ஆனால் கடைசியில் இப்படி திருட்டுப்பட்ட கட்டுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. என்னைக்காவது ஒரு நாள் மனசிறங்கி ஷீலா வாமா வீட்டுக்கு, டே பெரியவனே வாடா வீட்டுக்கு, அம்முவை தூக்கிட்டு வாங்க, அம்முவை பார்க்கணும். ஏன் அம்மு மேலே கூட உங்களுக்கு பாசம் இல்லையா? என்னதான் இருந்தாலும் உங்கள் பேத்தி இல்லையா, பாசம் இல்லையா அத்தை? சொல்லுங்க, அம்மு மேலே கூடவா இல்லை? ஆனால் அம்மு அடிக்கடி உங்களை கேட்பா, அம்மா அப்பத்தாட்ட போகணுமா அப்பத்தாட்ட போகணுமானே கேட்குறா தெரியுமா? அவங்களுக்கே பாசம் இல்லடி, நீ ஏண்டி போகணுங்கிறன்னு நான் அவளை அடிப்பேன் தெரியுமா? ஷீலா ஏமா இப்படிலாம் பேசுகிற? இப்படிலாம் பேசாதம்மா சீலா, அழுகாதம்மா, சரி விடுமா, நாங்கள் பண்ணது என்னமோ தப்பு தான். அது எப்படி என் மூத்த மகன் மேலே எனக்கு பாசம் இல்லாமல் இருக்கும்? எப்போவுமே எனக்கு அவன் நினப்பாவே தாம்மா இருக்கும். ச்சே அவன் நம்ம நம்மளை விட்டு தனியாக இருக்கானே, தனியாக போயிட்டானே அப்படின்னு தாம்மா தோணும்.
சரஸ்வதி என்ன நடக்குது அங்க? பா அண்ணி மேல தப்பா நான் இது பண்ணிட்டேம்மா. பா சோனி விட்டு செயின் வீட்டில் தான்ப்பா இருக்கு. அண்ணி பாவம்ப்பா, அதான் வந்து கேட்டாங்க செயின் கிடச்சிருச்சான்னு. சோனி சொன்னா வீட்டில் தான் இருக்கு, இப்போதான் சொல்லிட்டு இருந்தா கரெக்டாக அவங்களும் வராங்க. பாவம்ப்பா அழுகுறாங்கப்பா, தேவையில்லாம அவங்கள சொல்லிட்டோம் நம்ம. எல்லாம் போய் நடிப்பா இருக்குண்டா, யாரும் நம்பாதீங்க. மசீலா நீ எதுக்கு வந்த? ஏதாவது பொருள் எடுக்க வந்தியா? கிளம்பு எடுத்துட்டு.
ஏங்க பாவங்க அவ. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெளியில் போய் இருந்தாங்க. எத்தனை நாள் தான் வெளியில் இன்னொரு வீட்டிலே இருக்க முடியும்? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? இந்த பையனையும் மருமகளையும் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. எதுக்குங்க நமக்கு தேவையா? பையனும் மருமகளும் நம்ம வீட்டில் எப்போ போலே வந்து இருந்துக்கட்டுமே.
எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரல சரஸ்வதி, தேவையில்லாத வீண் பிரச்சனை. என் உயிர் உனக்கு வேணுமா இல்லை வேண்டாமா? எனக்கு என் உயிர் உனக்கு வேண்டாம் அப்படின்னா ஷீலாவை வர சொல்லு, இல்லை என் உயிர் உனக்கு வேணும் அப்படின்னா அந்த பிள்ளைய வர சொல்லாத.
ஏன் மாமா இப்போ கூட நான் திருந்தாமி அங்கே வரேன்? ஏன் மாமா இப்படிலாம் பேசுகிறீங்க? அன்னைக்கு நடந்த தப்புக்கு இனிமே அந்த மாதிரிலாம் நான் எதுவும் நடந்துக்க மாட்டேன் மாமா, நான் கரெக்டாக இருப்பேன். இப்போ தான் உங்களோட பாசம் எல்லாம் எனக்கு தனியாக இருக்கவும் புரியுது. ச்சே நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவங்களோட பாசத்தை ரொம்ப மிஸ் பண்ணுறோமே, நம்மளை எல்லாரும் எவ்வளோ பார்த்துப்பாங்க நல்லா. ச்சே தேவையில்லாமல் இப்போ தனியாக வந்து யாருமே இல்லாத மாதிரி இருக்கோமே, நம்மளை கூப்பிட மாட்டாங்களா வைக்க மாட்டாங்களா ரொம்ப கவலைப்படுறோம் மாமா இப்போல்லாம். ஆனால் நீங்கள் இப்போவும் இப்படி சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஏங்க அவ பேசும்போது பாவமா இருக்குங்க. எத்தனை நாள் தான் வீட்டை விட்டு வெளியிலே போயிருப்பாங்க. நம்ம வீட்டிலே எப்பவும் போல வந்து இருந்துக்கட்டுமே.
சரஸ்வதி, உண்மையை தான் சொல்றியா?
ஏங்க இருந்துக்கட்டுங்க, பாவம் இல்லையா? பார்க்கவே எனக்கு பாவமா இருக்கு. அம்மாவை விட்டுட்டு நீங்களே இருக்க முடியல இருக்க முடியலன்னு சொல்றீங்களே, எப்படி அம்மா விட்டு நான் மட்டும் இருப்பேன்? ஆ எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும்? அந்த பிள்ளைக்கு தாத்தா அப்பத்தா பாசம் வேண்டாமா? எத்தனை நாளைக்கு தான் அந்த பிள்ளைய தனியாகவே விட முடியும்? என்னதான் இருந்தாலும் இவ எங்காவது போயிடுவா, பையன் எங்காவது போயிடுவான். இவங்க அம்மாவுக்கு வேற காதே கேட்கல, பிள்ளைய எப்படி பார்த்துப்பாங்க?
இங்க பாருமா, அம்முவை மட்டும் கொண்டு வந்து எங்ககிட்ட விட்டுரு, நாங்கள் அந்த பிள்ளையை பார்த்துக்குறோம். நீங்கள் ரெண்டு பேரும் தனியாகவே இருங்க.
ஏமாம்மா இப்போவும் எங்கள் மேலே பாசம் இல்லையா உங்களுக்கு? இப்போவும் எங்களை தனியாக விடுறதுல தான் இருக்கீங்களா?
என்னோட முடிவு இதாம்மா, பிள்ளையை கொண்டு வந்து எங்ககிட்ட விட்டுரு, நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம். நீ உன் புருஷனும் தனியாகவே இருங்க, அவ்வளோதான்.
ஷீலா, உங்கள் மாமா மனசு இன்னும் மாறலம்மா. அவர் அந்த பழசை தான் நினச்சிட்டு இருக்காரு. நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத. உன் மாமா மனசு எப்போவாது மாறிடும். மாறணும்னு கண்டிப்பாக உன்னை கூப்பிடுவாருமா. சரிங்க அத்தை, அந்த நம்பிக்கையோடு நான் இங்கேருந்து போகிறேன். மாமா மனசு எப்போவாது மாறாதா என்ன? மாறிதான் செய்யும். சரிங்க அத்தை, அப்போ நான் வரேன். பாப்பாவை நான் தூக்கிட்டு வந்து விடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அத்தை. நானும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகலான்னு இருக்கேன். எத்தனை நாள் தான் வீட்டில் சும்மாவே இருக்குது படிச்சுட்டு. நானும் வேலைக்கு போகலான்னு இருக்கேன். பாப்பாவை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு நானும் வேலைக்கு போகிறேன் அத்தை.
சரஸ்வதி, வேலைக்கு போடுறதுனா வந்து இருக்க சொல்லு.
ஆ என்னங்க, ஏன் வேலைக்கு போகிறதுனா மட்டும் அவளை வந்து இருக்க சொல்கிறீங்க?
இல்லை சரஸ்வதி, வேலைக்கு போகிறதுனா வந்து இருந்துக்கட்டும். ஏன்னா காலையில் வேலைக்கு போகும், சாயங்காலத்துக்கு தான் வரும். நம்ம பிள்ளையை பார்த்துக்கிறலாம். வீட்லேயும் தொந்தரவு இருக்காதுல்ல, இதுதான் வேலைக்கு போயிருமே.
ஓ அப்படி சொல்கிறீங்களா? அம்மா ஷீலா, வேலைக்கு போகிறதுனா மாமா இங்கேயே வந்து இருக்க சொல்கிறாருமா, நீ என்ன சொல்கிற?
ஆமாம், இங்கே வந்து இரு.
சரிங்க மாமா. அத்தை சரிங்க அத்தை. அப்போ நான் அவர்கிட்ட போயிட்டு பேசிட்டு நானும் பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறேன் அத்தை. இங்கே இருந்தே நான் வேலைக்கு போய்க்கிறேன். நான் இங்கேருந்தே வேலைக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். சரிம்மா, மாமா இங்கேருந்தே வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டாரு. நீ அது மாதிரி பொருள்லாம் எடுத்துகிட்டு பாப்பாவை தூக்கிட்டு அவன் வீட்டுக்கார்ட்டே சொல்லிட்டு வாங்க எல்லாரும் இங்கேயே. இங்கேருந்தே நீ வேலைக்கு போயிட்டு போ போ, பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன். சரியாம்மா? ஆ சரிங்க அத்தை. அப்போ நான் போயிட்டு வரேன். உங்கள் பையன்கிட்ட நான் பேசிட்டு நாங்கள் வரோம் அத்தை நாளைக்கே. ஆ சரிம்மா, போயிட்டு வா. அம்மா வரேன் மாமா. சோனி வரேம்மா. அருணே போயிட்டு வரேன்.
ஆ ஆ கஷ்டமாக இருக்குமா, தேவையில்லாமல் அவங்க மேலே பழிய போட்டேன். சரி, நம்ம மேலே யாராவது தேவையில்லாம பழி போட்டுட்டு எப்படி இருக்கும் நமக்கு? அது பொய்யானா?
யாருக்கா இருந்தாலும் இருக்கும் தாண்டா, அவளை பார்க்கவே பாவமாக இருக்கு.
சே, என் மேலே தான் தப்பு, சந்தேகப்பட்டாச்சு. நீங்களும் வேற வந்துட்டு போனாங்கன்னு சொன்னீங்களா? அவங்க நம்மளுக்கு எப்படா ஆப்பு வைக்கலான்னு இருக்காங்க. ஒருவேளை அவங்க தான் எடுத்திருப்பாங்களோ வச்சிருப்பாங்களோன்னு ஒரு பக்கம் தோணிச்சு. சரிம்மா, பாவம்.
சரி விடு, என்ன செய்ய?
இது வந்தால் வேற ஏதாவது பிரச்சனையை கூட்டிரும். எனக்கு அது வேற ஒரு பக்கம் பயமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையை கூட்டிடுதோ என்னமோன்னு. சரி, பார்த்துக்கலாம் விடு.
ஏங்க வான்னு சொல்லிட்டீங்க, திரும்பியும் ஏதாவது சொன்னீங்கன்னா அவள் என்ன நினைப்பா? வான்னு சொல்லியாச்சு, திரும்பி எதுவும் பேசக்கூடாது. அவள் பிள்ளைய தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டான். இனி வேணாம் அது இதுன்னு சொன்னீங்கன்னா அவள் ஏதாவது தப்பாக எடுத்துக்குவா. சொல்லிட்டேன், அவள் வருவா.
சரி சரி வரட்டும். வீட்டில் இருந்தால் தான் ஏதாவது வம்பு பண்ணிகிட்டே இருக்கும். வேலைக்கு போனால் அது பாட்டுக்கு வேலைக்கு போயிடும். சரி வரட்டும், பார்த்துக்கலாம்.
பாவம் ஷீலாக்கா.
ஒன்னால தான் சோனி, தேட தெரியாம தேடிட்டு அன்னைக்கே தேடி இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்திருக்குமா? எல்லாம் ஒன்னால தான் வந்துச்சு. இப்போ
எனக்கு என்ன தெரியும், நீங்கள் தான் அவங்க வந்துட்டு போனாங்கன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன், அவங்க தான் ஒரு வேலை எடுத்துட்டாங்களோன்னு.
இப்போ பாரு என்ன ஆச்சுன்னு.